பர்டிகுலர்லி கிராமங்கள்ல. அதாவது அதுக்காக சிட்டிலலாம் chit fund இல்லைன்னா கிடையாது. கிராமத்துலேருந்து வளர்ந்தவங்க சிட்டிக்கு வந்ததுக்கப்புறமும் chit ஃபண்டை கண்டினியூ பண்றவங்க இருக்காங்க. சிட்டிலே வந்தவங்களும் chit ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்றவங்க நிறைய பேரும். நீங்க கேட்டீங்கன்னா சீட்டு போடுறேன் அப்படின்னு சொல்றது நிறைய பேர்கிட்ட கேட்கலாம். அதுல கால்வாசி பேர் கூட sip போடுறேன்னு சொல்ல மாட்டாங்க. அது மேபி இந்த ஜென்ரேஷன், இப்போ நிறைய பேர் இந்த ஜென்ரேஷன் சம்பாதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் மாறி இருக்கு. இப்போவும் நீங்க சீட்டு போடுறேன் அப்படிங்கிறது நிறைய பேர் கேட்கலாம். ரொம்ப சிம்பிளா அது chit fund. Chit fund பல வருஷமா இருக்கு. chit ஃபண்டை பற்றி எல்லாத்துக்கும் தெரியும், பாமர மக்களுக்கும் தெரியும். ஏன்னா chit fund நிறுவனம் இல்லாட்டி கூட ஒரு கிராமத்துல ஒரு இருபது பேர், முப்பது பேர், நாற்பது பேர் சேர்ந்து அவங்களே ஒரு அன்ஆர்கனைஸ்ட் சிட் சிஸ்டமை கிரியேட் பண்ணி சீட்டு கலெக்ட் பண்ணி அதுல இருந்து ஒவ்வொருத்தரும் அந்த சீட்டு போட்டு அது ஒரு பெரிய சேவிங்ஸ்க்கான ஒரு வாய்ப்பா நிறைய பேர் எடுத்துக்கிறாங்க. அது உண்மை இல்லை. எதனாலன்னா இந்த சிட்டுங்கிறது, அதாவது chit ஃபண்டுங்கிறது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்தியாவில் இருக்கிற எண்பது சதவீதம் chit fund சிஸ்டம்ஸ் வந்து அன்ஆர்கனைஸ்ட் ஆர் not licensed. இருபது சதவீதமான chit fund நிறுவனங்கள் மட்டும்தான் லைசன்ஸ் வாங்கி ஃபங்க்ஷன் பண்றாங்க. எண்பது சதவீதமும் இந்த கிராமங்கள்ல இருக்கிற தனிநபர்களோ லைசன்ஸ் இல்லாத நிறுவனங்களோ நடத்துற chit fund தான். ஸோ அதுல என்ன ரிஸ்க் பேசிக்கலி அப்படின்னா, அந்த ஒரு தனிநபர் கலெக்ட் பண்றதா இருந்தாலும் ஒரு லைசன்ஸ் இல்லாத நிறுவனம் நடத்துற chit ஃபண்டா இருந்தாலும் அவங்களுக்கான ஒரு ரிஸ்க் பயங்கரமா இருக்கும். எனி எத்தனையோ chit fund கம்பெனிகள் மூடிட்டு போயிட்டாங்க, திடீர்னு காலையில எழுந்து பார்த்தா கம்பெனி இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம். நிறுவனங்களுக்கு பொறுத்தவரையிலும் அப்படின்னா கூட அப்படின்னா இண்டிவிஜுவல்ஸ் பத்தி சொல்லவே வேணாம், அவ்வளோ ரிஸ்க் இருக்கு chit ஃபண்ட்ல. இது ரிஸ்க் ஆஸ்பெக்ட்ல எவ்வளோ அன்ஆர்கனைஸ்டா அன்லைசன்ஸ்டா இருக்கு அப்படிங்கிறது. ஆனா நமக்கு பழகம் தெரிஞ்ச விஷயம், தெரிஞ்சவங்க சீட்டு போடுறாங்க, அவங்ககிட்ட நான் வீட்டில் வச்சிருந்தா செலவாயிரும், வீட்டில் இருக்க பசங்க எடுத்து செலவு பண்ணிடுவாங்க, ஹஸ்பண்ட் எடுத்து செலவு பண்ணிடுவாங்க, எப்படியா பண்ணுவாங்க. ஒரு நிறைய பேர் இதில் லேடிஸ் தான் இன்வால்மெண்ட் காமிப்பாங்க. ஆனா அதுல உங்க சேமிப்பு வளரவே வளராது. ஆக்சுவலி chit fund யாருக்கு லாபகரமா இருக்கும்னா, ஒரு சிறு தொழில் நடத்துறவங்களுக்கு பேங்க்ல போய் லோன் எடுக்கிறதுக்கு பதிலாக ஏழை சீட்டுனா கொஞ்சம் முன்னாடியே காசு எடுத்துட்டு அந்த அமௌண்ட் அனுபவிச்சுட்டு அவங்க கொஞ்சம் லேட்டா கட்டினா போ மாசம் மாசம் கட்டினா போதும் அப்படின்னு கடன் வாங்குறதுக்கான ஒரு ஒரு நல்ல வழின்னு சொல்லலாம். ஒரு எளிய வழி அப்படிங்கிறது தான் chit ஃபண்டே தவிர முதலீட்டுக்கான வழியா பார்க்கவே கூடாது. ஏன்னா முதலீட்டுல அது முதலீடு வளராது. முதலீடு வந்து இன்ஃபிளேஷனுக்கு மேல, பணவீக்கத்துக்கு மேல வளர்ந்தா மட்டும்தான் அது ஒரு முதலீடுனாவே கனெக்ட் பண்ண முடியும். chit fund அது கிடையாது.
ஓகே, அப்படியே நீங்கள் sip mutual fund திட்டத்துக்கு வாங்க. நீங்கள் மாதம் அஞ்சாயிரம் ரூபாய் அல்ல பத்தாயிரம் ரூபாய் chit fund ல போடுறதுக்கு பதிலாக இது வந்து நம்ம சொன்னோம் எண்பது பர்சன்ட் chit fund வந்து லைசன்ஸ் கிடையாது அப்படின்னு. இந்த எஸ்ஐபியை பொறுத்தவரைக்கும், இதுக்கு mutual fund திட்டங்கள் பொறுத்தவரைக்கும் செபியோட ரெகுலேஷனுக்கு கீழே வருது. பக்காவா ரெகுலேட் பண்ணப்பட்ட ஒரு சிஸ்டம். இதை வந்து நீங்க யாரும் பயந்தெல்லாம் இருக்கவே வேணாம். ஏன்னா mutual fund நிறுவனங்கள் வந்து அப்படி ஒன்றும் ஓவர் நைட் போயிட முடியாது. அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டும் பெரிய லெவலில் இருக்கு. அவங்களுக்கு பல வருஷமா அந்த ஃபினான்ஷியல் செக்டர்ல ட்ராக் ரெக்கார்டு இருக்கிறவங்க மட்டும்தான் mutual fund கம்பெனி தொடங்க முடியும். அவங்களோட ஒவ்வொரு அசைவையும் செபி கண்காணிக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த காசு இல்லாம போகுது, கம்பெனி இல்லாம போகுது அப்படிங்கிறதுக்கான வாய்ப்பு ஜீரோ. ஸோ அந்த லெவலுக்கு சேஃப். என்ன ஜாஸ்தி வளர்ச்சி வேணும்னா பங்கு சந்தை சார்ந்த mutual fund திட்டங்களை நீங்க இன்வெஸ்ட் பண்ணணும். பங்கு சந்தை ஏற்ற இறக்கம் உள்ளது. ஸோ இப்போ அதுக்கேற்ற மாதிரி பங்கு சந்தை கொஞ்சம் வீழ்ற டைம்ல, இடப்பட்ட டைம்ல உங்க இன்வெஸ்ட்மெண்ட்டும் கொஞ்சம் வேல்யூ குறையும். ஆனால் திருப்பி வந்துடும். பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்காக தானே நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்க. நம்ம வாழ்நாளில் ஒருத்தர் இருபத்தஞ்சு வயசுல சம்பாதிக்க ஆரம்பிச்சாருன்னா ஐம்பத்தஞ்சு வயசுல ரிட்டையர் ஆனாலும் முப்பது வருஷம் சேவ் பண்ணணும், இன்வெஸ்ட் பண்ணணும். அதில் நம்ம பத்து வருஷம் தான் சொல்றோம். பத்து வருஷம் இல்லை, அதுக்கு மேல உள்ள பீரியட்னு பாத்தீங்கன்னா டெஃபினெட்லி டபுள் டிஜிட், அதாவது பத்து பன்னெண்டு பதிமூணு பர்சன்ட் வரையிலும் ஆனுவலைஸ் ரிட்டர்ன் இந்த sip திட்டங்கள்ல உங்களுக்கு கிடைக்கும். வெல் ரெகுலேட்டட், உங்களோட ரிஸ்க்குமே இடப்பட்ட டைம்ல மட்டும்தான் இருக்கும். பத்து வருஷத்துக்கு மேல எடுத்துக்கிட்டீங்கன்னா ரிஸ்க் கிடையாது. ஒரு சொல்லுவாங்க, ஆக்சிடென்ட்டே இல்லைன்னா ஒரு வார்த்தை என்ன சொல்லுவாங்கன்னா, உங்க ஒரு ஒரு பாலிசியில இல்லை ஒரு சிஸ்டம்ல ஆக்சிடென்ட்டுக்கான வாய்ப்பே இல்லைன்னா அது வளர்ச்சிக்கான ஒரு மிகப்பெரிய ரிஸ்க் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த mutual fund திட்டங்கள்ல, sip mutual fund திட்டங்கள், ஈக்விட்டி திட்டங்களை பொறுத்தவரைக்கும் இறக்கங்கிறது தான் ஆக்சிடென்ட். எப்போதாவது இறக்கம் வரும். அந்த இறக்கம் இருக்கிறதுனால தான் அந்த மாதிரி ஒரு நிச்சயமற்ற தன்மையும் இருக்கும். இருந்தா மட்டும்தான் குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி ஜாஸ்தியா இருக்கும். அதுதான் நம்ம முன்னாடி சொன்ன பழமொழி. இது வந்து எல்லாத்துக்கும் பொருந்தும். அந்த ஆக்சிடென்ட்டுக்கான ஸ்கோப் கொஞ்சம் கூட இல்லைன்னா அது குரோத்துக்கு ஒரு ஹை ரிஸ்க். அந்த குரோத்துக்கு எஃப்டிஏ சொல்றோம். எஃப்டிஏ பொறுத்தவரை எங்கேயுமே போகாது, நீங்க சொல்ற அமௌண்ட் அப்படியே கொடுத்துருவாங்க, பேங்க் அப்படியே அங்கதான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு கம்ஃபர்ட் இருந்தாலும் உங்க செல்வத்தை அது வளர்க்கல. ஆனா இங்க அந்த ஏற்ற இறக்கம் இருக்கும், ஆனா அதுதான் உங்க செல்வத்தை வளர்க்கும். ஸோ அதனால ஒரு chit ஃபண்டுங்கிறத ஆல்மோஸ்ட் ஸ்டாப் பண்ணணும். இன் முதலீட்டுக்காகனா ஸ்டாப் பண்ணணும். சிறு முதலீட்டாளர் உங்களுக்கு ரொட்டேஷனுக்கு காசு தேவையா இருக்குன்னா ஒரு சிட்டில் போய் பண்ணுங்க. அதுவுமே முடிஞ்ச வரைக்கும் லைசன்ஸ்டு சிட்டில் பண்ணுங்க. இல்லைன்னா கண்ணை மூடிட்டு நம்பிக்கையோட sip mutual fund திட்டங்களை இன்வெஸ்ட் பண்ணுங்க.